உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொன்னூற்றேழாவது மேற்கு வட்ட கழக செயலாளர் தொன்னூற்றெட்டாவது தெற்கு மாவட்ட கழக இணை செயலாளர் சார்பில் முன்னாள் முதல்வர் புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அயனாவரம் ஜாயிண்ட் ஆபீஸ் அருகில் முன்னாள் பகுதி கழக துணை செயலாளர் அயனாவரம் சரவணன் தலைமையிலும் தொன்னூற்றேழாவது மேற்கு வட்ட கழக செயலாளர் தொன்னூற்றெட்டாவது தெற்கு மாவட்ட கழக இணை செயலாளர் இணைந்து நடத்தும் ஐநூறு நபர்களுக்கு மாபெரும் நலத்திட்ட உதவிகளாக மாற்றுத்திறனாளிகளுக்கு சைக்கிள் மற்றும் புடவை, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், குடம், பக்கெட் போன்றவற்றை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் புரசை வி எஸ் பாபு அவர்கள் வழங்கினார். மேலும் ஏழை எளிய ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொன்னூற்றேழாவது மேற்கு வட்ட கழக நிர்வாகிகள், தொன்னூற்றெட்டாவது தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் சாணி ஜான்சி ராணி புஷ்பா, தேவிகா ராணி மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக மக்களின் குறையெல்லாம் அம்மா ஆட்சியில் இருக்காது. கொலையும் கொள்ளையும் என்றாலும்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென.